லாரல் பள்ளி குழுமங்கள் சார்பாக முப்பத்தி ஓராவது ஆண்டு விழா மற்றும் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக பிரபல தன்னம்பிக்கை பேச்சாளர் பர்வீன் சுல்தானா மற்றும் பாஸ்டர் ஜான்சன் சத்யநாதன் ஆகியோர் பங்கேற்பு. கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள லாரல் கல்வி குழுமங்களின் லாரல் மெட்ரிக் பள்ளி மற்றும் பெங்கலன் பப்ளிக் பள்ளி சார்பாக முப்பத்தி ஓராவது ஆண்டு விழா மற்றும் கிறிஸ்துமஸ் விழா பள்ளி வளாகத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் பிராங்க் டேவிட் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இணை தாளாளர் அபிஷேக் பால் ஜாக்சன் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரபல தன்னம்பிக்கை பேச்சாளர் பர்வீன் சுல்தானா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கௌரவ விருந்தினராக Trinity Ministries pastor Johnson Sathyanathan கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தியை பகிர்ந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் உற்சாகமாக பாடல்கள் பாடியும் நடனங்கள் ஆடியும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதோடு குறு நாடகங்கள் மூலமாக கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையை அனைவருக்கும் அறிவித்தனர். தொடர்ந்து பள்ளியில் கடந்த ஆண்டில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள் மற்றும் விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. லாரல் மெட்ரிக் பள்ளியின் நிர்வாகிகள் பிராங்க் மற்றும் அபிஷேக் ஆகியோர் கூறுகையில், லாரல் பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் கல்வி கற்பிப்பதோடு மாணவர்களின் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு போட்டிகள், நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் கிறிஸ்லி அபிஷேக் பால் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.